ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் மக்களை வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் விஸ்வமடு என்ற ஊரில் நிற்கிறோம். அதில் பாருங்க வந்து சின்ன ஒரு தெரு ஒரு குட்டி மீன் கடை இருக்குது. என்ன மாதிரி வந்து இந்த மீன் கடை இருக்குன்னு நான் காட்ட போகிறேன். அப்படியே இந்த மெயின் ரோட்டோட அப்படியே பாருங்க சின்ன கடை உண்டு. ஐயா நிற்கிறார். இந்த மீன்லாம் வந்து அங்கே இருந்து வருது உங்களுக்கு? ஜப்பான் மீன்?
இதெல்லாம் கடை இந்த குளத்துல.
ஆ, குளத்து மீனா? எந்த குளம்?
இதாக.
ஒடியாக்கட்டு. Right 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 right. இன்னும் கொஞ்சம் மழையாக இருக்கு நான் அன்றைக்கு.
ஓ
பெரிய மீன் மாறுதோ?
ஓ பெரிய பெரிய மீன் வரும் இன்றைக்கு குறைஞ்சி.
குறைஞ்சிட்டு அன்றைக்கு. ரைட் ரைட் ரைட். அப்படியா? அண்ணா இப்போ தான் நல்லா அடுத்து போகிறாங்க. இந்த நண்டு வந்து என்ன மாதிரி வந்து இது
இந்த நண்டு அங்கே யாழ்ப்பாணம் இருந்து வரோம்.
ஜாப்பானம் எவ்வளோ போகுது உங்கள்கிட்ட?
ஆ மாதம் அந்த பக்கம் இருந்து போகிறோம்.
ஆ, அங்கே போங்க. அப்படியா? நீங்கள் இருக்கிறது சொந்த இடம்?
இருக்கிற ரெட் வாங்க இருக்குது பள்ளிக்கூடத்துக்கு கொஞ்சம்.
பாயிண்ட். Right right okay. அடுத்து போகிறோம் மேடம். அப்போ எல்லா மீனும் உங்களோட எல்லா வகை மீனும் பெறும் பெரும்பாலும் என்ன இந்த மற்றது இந்த விளை மீன் எல்லாம்
ஆ எல்லாமே வரும். ஆ இவ்வளோ மீன்லாம் வந்து அங்கே கட்டங்காடு உடுத்துறதா பக்கம்.
அங்கால பக்கம். அப்படி. Right right okay. எத்தனை மணிக்கு ஏறுவீங்க காலையில்?
காலையில் விடியப்புறம் 4:30 மணிக்கு வீட்டிலேருந்து வருவோம்.
4:30 மணிக்கு வலிக்கிடுவீங்க. அங்கே போயிட்டு
பள்ளிக்கூடம் அங்கே போயிட்டு வேறு 8 மணியாக இங்கே வரும்.
8 மணி ஆகும் இங்கே வேறு. இங்கே வந்து 8 மணி வந்து அப்புறம் போகிறது இப்போ
8 மணிக்கு வந்து இதெல்லாம் வியாபாரத்தெல்லாம் பார்த்து 2:30 3 மணி எல்லாம் கழுவி கிளி இதெல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் நீட்டாக ஆக்கிட்டு போகிறோம்.
போவீங்களா? அப்படி போகணும். ஆ சரியா, அடுத்து போகிறோம் மேடம். பாப்போம். ரைட். பார்த்தீங்களா இஞ்சால திருக்க திருக்க என்ன போகுது?
திருக்க 600 ரூபா விற்கிறோம் கிலோ. நல்ல திருக்க, பெரிய திருக்க, காட்டு திருக்க.
600 ரூபா. ஆ, என்ன திருக்க இது?
அதெல்லாம் காட்டு திருக்கான்னு சொல்கிறது நல்ல திருக்க.
காட்டு திருக்க. ரைட் ரைட்டா, நல்லா இருக்கு வேணா அது. ரைட்டா, வேறு உடஞ்சிருக்கா?
நல்ல
ரைட்டா, நான் அப்படி. ரைட் ஓகேயா.
சரி சரி சரி. அப்படி இங்கே இந்த இவ்வளோ மீன்
இள மீன் இது வந்து 600 ரூவா விற்கிறோம். அரை கிலோ 600 ரூவா விற்கிறோம்.
600 ரூபா.
நல்ல மீன்.
அரை கிலோ 600 அவ்வளோ மீனா? 1100 ரூபா போகுது. என்ன துள்ளு மண்டை
துள்ளு மண்டையும் 500 ரூவா விற்கிறோம் அரை கிலோ.
1000 ரூபா போகுது கிலோ.
1000 ரூபா.
ரைட் ரைட், அப்படியா? ஓகே ஓகே. இது என்ன சின்ன இறால் என்ன அது?
எல்லாம் கொஞ்சம் விலையாக.
இங்கே இறால்
இது இறால். இது வந்து ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது. இது பெரிய இறால் இப்போ இன்றைக்கு எடுத்தால் 800 ரூபாய்க்கு கிலோ.
ஆ கிலோ 100 எடுத்தீங்க. ஆ, விற்கிறது 1000 ரூபா விற்கிறீங்க.
1000 ரூபா விற்கும்.
ரைட்டா ஓகே.
800 ரூபா வச்சு விற்கும்.
இறால் எப்போ கொஞ்சம் மில்ல தான் இருக்குமா? நான் எப்போ ஓகே.
இறால் விலை தான் இருக்கும். இதை விட பெரிய இறால் வந்து 1400 ரூபா 1500 ரூபா போகுது.
ஆ அப்படியா? நான் அந்த மாதிரி.
இது கொஞ்சம் சின்ன இறால் தானே, அப்போ அதனால கொஞ்சம் விலை குறைக்கும்.
ஓ அப்படியா? ரைட்டா. ஒரு கேட்டால் தான் அந்த மாதிரியா?
அப்புறம்
சரிங்க, வேறு இடத்த போடுங்க பாவம். என்ன மீன்? வேறு மீன் இருக்கா?
இந்த மீன் அவ்வளோ தான் கிடக்கும். இன்றைக்கு மீன் வர இல்லை பெருசாக. நாளைக்கு வியாழக்கிழமை இல்லாட்டி வேறு மீன்கள் போடுறது.
ஆ எல்லா மீனும் போடுறதா?
எல்லா மீனும் போடுவோம்.
ஆ
சூடையிலேருந்து முரல்லேருந்து எல்லாம் போடுவோம்.
எல்லாம் போடுவீங்க அப்படி? ஆஹா.
முரல், பெரிய சீலாக்கள், பெரிய சீலாலாம் வரும், கும்பலாக வரும்.
வேறு சீராக்கள்லாம் வந்து கும்பலாக வரும் அப்படி.
எல்லா மீன்களும் வரும், சகல மீனும் வராது.
ஆ எவ்வளோ ஆழமா செய்கிறீங்க தொழில் நீங்கள் இங்கே?
நான் சைக்கிள் இந்த சைக்கிளில் தான் ஓடி இந்த 8 வருஷமாக செஞ்சு கொண்டு இந்த சைக்கிளில் ஓடி.
இந்த மோட்டர் பைக் இல்லையா? ஆஹா, அங்கிட்ட மோட்டர் பைக் தான் பாருங்க.
சைக்கிள்.
தான் ரைட் ரைட் ரைட். என்ன இது சூப்பர் கப்?
நியூஸ்
சூப்பர் கப். ஆ அந்த மாதிரி அப்படி. Right right right. அப்போ இதில் போய் தான் நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு வரது, போய் எடுத்துகிட்டு வர அப்படியாண்ணா?
இதில் தான்
அந்த மாதிரி. ஆஹா
இதில் தான் தொழில் செஞ்சு கொண்டு வந்தேன். அப்புறம் ஏழாவது கட்டத்தில் தான் இப்போ இந்த பந்தையை போட்டு லோனை வாங்கி, லோன் மாதிரி ஒன்று வாங்கி போட்டு தான்
ஆஹா. என்னங்கள்
சைக்கிளே செஞ்சு கொண்டு வந்தேன். இப்போ சைக்கிள் செய்ய இல்லாத நாட்டில் இல்லை. அப்புறம் லோன் ஒன்று வாங்கி, லோனை வாங்கி தான் இந்த கொட்டிலெல்லாம் போட்டு கடையெல்லாம் போட்டு இப்போ அதில் போட்டு இப்போ
லோன் எடுத்து இந்த கூட தீருங்க. ஆஹா அப்படியாண்ணா? அந்த மாதிரி. ரைட் ரைட் ரைட்டா. இது இப்போ என்ன இதுக்கு வந்து நீங்கள் டேக்ஸி தான் காட்டணுமா? அப்போ நீங்கள் ரோட்டில் அப்படி போட்டு வியாபாரம் செய்கிறதுக்கு ஒன்றுமே தேவையில்லை. பெரிய சபைக்கு ஒன்றும் காட்ட தேவையில்லை. அப்படி பார்ப்பாங்க அப்படி.
ஒரே சபை வந்து பார்ப்பாங்க தான்.
ஆஹா அப்படியா? அப்படி மக்கள் கூட வரவையோ
நல்ல சாமான் போட்டால் நண்டுகள், இறால்கள், கனவாக்கள் போட்டால் சனம் வியாபாரம் நடக்கும் கூட.
வரும் வருமா?
இந்த மாதிரி நார்மலான சாமான்கள் போட்டால் பெருசாக வியாபாரம் குறையும்.
வரா நான் அப்படியா? கஷ்டம் தானே.
இப்போ மீன் பாறைகள் கொஞ்சம் குறைவு தானே, அப்போ அதனால நார்மலான மீன்களை போடும்.
உண்மை உண்மை உண்மை. அதான் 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 அப்படியாண்ணா?
இந்த பெரிய அருக்குலாக்கள், பெரிய முரல்கள், பெரிய சீலாக்கள், நண்டு, பெரிய நண்டு, பெரிய கனவா, அந்த ஐட்டங்கள் போட்டால் கொஞ்சம் நார்மலாக வியாபாரம் நடக்கும்.
ஆ ஓடும் ஓடும் வேணாம் அப்படியாண்ணா?
எங்களை சீவத்தை கவர் பண்ணி ஒரு கடன் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி. கூடுதலாக என்ன மீன் உங்கள்கிட்ட ஓடுறது கூட வாங்குவீனோ?
கூடுதலாக வந்து நண்டு, இறால், கனவா போகும்.
ஆ ஆ
மற்றது பெரிய புதிய முரல்கள், சீலா, கும்புலா, அந்த ஐட்டங்கள்லாம் போகும்.
ஆ கும்பலா கூட போங்கண்ணா. நீங்களே வட்டி கொடுப்பீங்களா?
நாங்களே எல்லாம் வெட்டிக்கிட்டு எல்லாம் வச்சுருக்கோம்.
எல்லாம் வட்டி தான் கொடுப்பீங்களா?
வெட்டுறதுக்கு எல்லாம் இருக்குது.
ஆ ரைட் ரைட் அப்படியா?
எல்லாம் வெட்டி கத்தியெல்லாம்
ஆ இதில் எல்லாம் அப்படியே கத்திலாம் அப்படியே தேடி கடி சாப்பிட்டேன் அப்படியே.
கத்தியெல்லாம் இருக்குது.
Okay okay
நாங்களே வெட்டி எல்லாம்
ஓகே. அப்போ ஜப்பான் மீன் என்ன போதும் நீங்கள்?
எப்பவுமே கிலோ 600 ரூபா விற்கிறோம். சின்ன ஜப்பான், பெரிய சிலாப்பி வந்து விலை அது வரல. அது பெருசு 1.5 கிலோ 1 கிலோ வரும்.
வரையில்லை அது அந்த மாதிரி அப்படியாண்ணா? தெருவோர மீன் கடை. எனக்கு இந்த மீன் கடை வந்து இப்படி பார்க்க விருப்பம் மக்களை வந்து வேறு கண்டா இது ஒரு கூட வந்து மழை பெஞ்சால் சனங்கள் வாரது குறைவு, பிறகு என்ன கஷ்டம் தானே?
ஆனால் கொஞ்சம் மழை பெஞ்சால் தான் தண்ணி நிற்கும். அப்புறம் பள்ளங்கள் நமக்கு மண்ணுகள் அடித்து செஞ்சுட்டு போகும்.
உண்மை என்ன?
ஆ,
ஏன் நீங்கள் பின்னேரத்தில் போடலாமே, கொஞ்சம் ஓடும்.
நேரத்துக்கு போட்டால் போகும் தான். அப்புறம் லைட்டுகள் இல்லை, அதுக்குரிய வசதி இல்லை. இப்போ தனியாக நாங்கள் ரோட்டில் தானே இருக்கிறோம்.
அப்படியா? ஓகே ஓகே.
அப்போ
ஆ சரி, அந்த மாதிரி. Right right right. என்ன பாருங்க மீன் சைஸை பாருங்க, நல்லா சைஸ். நாங்கள் சொந்தரம் பருத்துற எங்கண்ட இடங்கள்லாம் அந்த விலை மீன்கள் கூட வாரது அப்படி அந்த மாதிரி.
ஆ ஆ
அப்போ எங்களுக்கு அப்போ ஒரு அரை கிலோ ஜப்பான் மீன் வந்து சிலுவா வெட்டுங்க பார்ப்போம். வெட்டுங்க வா, கொஞ்சம் பெரிய ஜப்பானை பார்த்து வெட்டுங்க. எங்களுக்கு என்னால் ரைட். அப்படியா கத்தியால் நான் தீட்டி போட்டு இந்த மீன் நல்ல டேஸ்ட் என்ன அது ஜப்பான் என்ன?
ஆ இது ஜப்பான் தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கறிக்கும் அப்படி தான், குழம்புக்கும் அப்படி தான் நல்லா இருக்கும்.
பொறிச்சு சாப்பிடலாம்.
ஆ இதுக்கும்
ஆஹா, இதில் நான் அண்டை கறி வாங்கி சாப்பிட்டு பார்த்து நாங்கள் செம்ம டேஸ்ட். எங்கன்னா ஊர் பக்கம் இந்த ஜப்பான் மீன் மாறுறது குறைவு அங்கள்.
அங்கால இங்கால ஜப்பான் மீன் இருக்குது.
ஓ
இப்போ தண்ணினால குளங்கள்ல தண்ணினால கொஞ்சம் வாரது இல்லை.
குளங்கள் கூட வந்தது.
இல்லாட்டி பெரிய பெரிய ஸ்லாபிகள் எல்லாம் வாரது.
நல்லா இருக்கு வேணாம்.
ஓ,
ஆனால் இது கொழுப்பு கூடவோ?
ஆ
ஆ
நல்ல டேஸ்டான மீன், நல்ல மீன்கள்.
இல்லை, இந்த ஜப்பான் கொழுப்பு கூட இல்லை.
கொழுப்பு கூட, கொழுப்பு சத்து இருக்குது.
ஆ right okay. கூட சொல்லுவேன் நான் அப்படிதான்.
ஆ எல்லாரும் எல்லாரும் இதுதான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஜப்பான் மீன் சாப்பிட்றது கூட.
அதான் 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 உண்மை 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 அப்படிதான்.
ஏன்னா ஐஸ் இல்லாத மீன்கள். அப்போ இதுகள் வந்து
என்ன கொஞ்சம் இலியா கொஞ்சம் மோசமாக இருக்கும் வேணா.
ஓ
உடன் மீன் பாகத்தை சத்தம்.
இல்லையா நான் நல்லா உடம்பு இந்த உண்மை உண்மை உண்மை.
ரைட். ரெண்டு முழுசாக இருக்குது போல. அப்போ அந்த ரெண்டை வச்சு போட்டு நாங்கள் விலை மீன் மட்டும் உண்டு.
ம் ஓ ம்
ஏன்னா ரெண்டு ஜப்பானை வச்சுட்டு ஒரு பெரிய விலை மீன் பட்டுங்களா?
சரி, கொஞ்சம் போடுவோம். நேற்றெல்லாம் ஃபுல்லாக மீன் இருந்தது.
ஆஹா,
எந்த மீன் போட? இந்த மீனும்
பெரிய விலை மீன் கொஞ்சம் இது ஓகே இருக்கும்.
எந்த விலை மீன் போட்டு?
இது என்ன இது இருக்கு?
இது என்ன, இது எவ்வளோ போகுது? இது இருக்கா? இது
இது அரை கிலோ 400 ரூபா விற்கிறேன்.
இது ஒரு கிலோ இருக்கு.
பாருங்க எவ்வளோண்டு.
வெயிட்டே போகணும்.
960 கிராம் இருக்கு.
இதில் ஒன்று போட்டுங்க பெரிய மீன்.
இதில் சின்னதானே போடுவோம். அதில்
இல்லை இது ஓகே, இந்த பெருசாக போட்டுங்க பரவாயில்ல. பாருங்க எவ்வளோ நீங்கள் வெயிட் எவ்வளோ போகுது இதில்?
400 கிராம் இருக்கு.
விஷயம் விளங்கும்.
ஆ ரைட்டு.
ஆ
ஒன்று வேணாமா? ரைட்.
ரெண்டையும் மட்டும் அவ்வளோ மீனா
ம்
ம் ஓகே. நாங்கள் பக்கத்தில் வீடுன்னா நாங்கள் அவ்வளோதை கொண்டு போயிடலாம், வாங்கி கொண்டு.
ம்
தெரியாது.
வெறும் பொறிக்க நடந்துட்டு இருக்கு ஜப்பான்.
ஜப்பான் மீன் பொரியல்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும்.
ம்
ரைட் ரைட்.
வாங்க. என்ன தருவோம்? இந்த திருக்க கிடக்கு, விலை மீன் கிடக்கு, துள்ளு மண்டம் கிடக்கு, ஜப்பான் கிடக்கு.
எங்கே போகணும்?
அதை போடுவோம்.
எங்கே வா
கொண்டு காணும் ஐயா. 220 கிராம் கிடக்கு.
எவ்வளோ
கால் கிலோ குறைவாக கிடக்கு. கால் கிலோவாக போடட்டா?
காசு
ஆ அது வெட்டினா தரவா? வெட்டினா வேணாம். சரி, 200 கிராம் கிடக்கு. வெட்டினது கொண்டு போங்க.
நண்டு ஐயா மீன் வாங்கலையா? ஆஹா, ஐயா மீன் வாங்க போகிறாரா? Right right.
600 gram இருக்கா? 300 ரூபா கூட தான் இருக்கா?
கூட தான் கிடக்கு.
துள்ளுமாண்டா உண்மையில் நல்ல ஒரு டேஸ்டான மீன் உண்டு. சும்மா கறி ஒன்று வைக்க அந்த மாதிரி இருக்கு மேலே.
ம், நல்ல டேஸ்ட் தான்.
இது துள்ளு வண்டிக்குள்ள நண்டு மேட்டை.
இது நல்ல டேஸ்ட்டு, டேஸ்டான நண்டு.
ஆஹா,
அந்த மாதிரி நண்டு. இந்த நீலம் மேடம்.
நீலம் நண்டு தானே சூப்பர் டேஸ்ட். நீலம் எக்ஸ்போர்ட்.
இது நல்லா இந்த தடுமலுக்கெல்லாம் ரசத்துக்கு சூப்பு வச்சு குடிச்சா சூப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆ நல்லா மேண்ணா சூப்பராக இருக்கும்.
தடுமலையெல்லாம் போகும், தலைவலி இதெல்லாம் எல்லாம்.
ஓ Right right right.
இதை எண்ணெய்க்கு விட்டு மூட்டை அந்த காது போடுற மாதிரி மற்ற இதில் ஒரு இந்த காதில் கொழி விட்டு எண்ணெய் காதில் நான் வெட்டி விடணும். எனக்கு நான் தேங்காய் இந்த இது அதான் பொய்க்கெட்டுக்கு வச்சுன்னா சின்ன பெரிய புண்டை என்ன செய்யுது, தேங்காய் தேங்காய் அடி வெட்டணும்னு பெரிய பொண்ணை பக்கத்தில் வச்சுட்டு மறந்துடும். சின்ன பொண்ணை
ஆ ஆ
மன்னார் இறங்கி.
அது வெளில போட்டு மூடு திரும்ப வருவேன், வந்தால் தருவேன்.
ஆ சரி சரி.
ஐயாக்கு என்ன பேர் உங்களுக்கு?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன்.
ஆ.
Right right right. சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த ரோட்டு கடை மீன் வியாபாரம் வந்து என்ன மாதிரி வந்து இருக்கான்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். உண்மையில வந்து பார்க்கல வந்து என்ன இந்த எப்படியான வீடியோ பார்க்க கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குது. அதனால அவங்க காட்டினாங்க. மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதோடு Sun Thanesh, நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.